இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த ட்ரெஸ் இப்போ வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு நம்பிக்கை எப்படின்னா, அழகு போட்டிக்குலேருந்து வந்தால் ட்ரெஸ்ஸு ஒரு டேமேஜ் இருக்காது, பொருள் நல்லா இருக்கும், அதை நான் ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி எனக்கு சூழ்நிலை அமைஞ்சதே இல்லை. எப்பவுமே அக்கா கிட்ட வாங்குற அந்த ட்ரெஸ்ஸும் சரி, நான் ட்ரெஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறேன். இயரிங்ஸ்லேருந்து நிறைய கிளிப்பு எல்லாமே நான் நிறைய ஆர்டர் பண்ணிருக்கேன் அவங்கக்கிட்ட. அதனால எனக்கு அவ்வளோ நம்பிக்கை, லேட்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம், எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு நான் ஓப்பனே பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தேன். இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இன்றைக்கி நான் ஒரு ட்ரெஸ் போட்டே ஆகணும், ஃபங்க்ஷன் போகிறதுனால. அதனால என்ன கலர் போட போகிறேன்னு தெரியல. ஃபஸ்ட்டு அதை எடுப்போம். ஓகே
ம், நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ நான் வந்து உங்களுக்கு இது போட்டு காட்டுறேன், அப்போ தான் தெரியும். ஓகே, ஃபஸ்ட்டு ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் பிங்க்கு தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்போல்லாம் மாங்காய் பிஞ்சு அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த டிசைன் வந்து எனக்கு அப்போல்லாம் பிடிக்காது, எங்கள் அம்மா சாரி எல்லாம் வச்சிருக்கும் போது. இப்போ ரீசெண்டாக இந்த டிசைன் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. ஓகேவா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த எம்ப்ராய்டிங் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலர் வந்து என்கிட்ட இல்லை, ஆனால் என்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட இதே மாதிரி ஒரு ஷர்ட் இருக்குது. அதனால் வாங்கும்போது தெரில, வாங்கின பிறகு மேட்ச் ஆயிடுச்சு எங்களுக்கு. பாருங்க எப்படி இருக்கு. ஒயிட் கலர் லெகின்ஸ் போட்டிருக்கேன், நல்லா லென்த்தாகவே இருக்கு. ஆனால் இது வந்து மீடியம் சைஸு. நான் இதை ஆர்டர் பண்ணும்போது நான் ரொம்ப குண்டாக இருந்தேன், இப்போ கொஞ்சம் ஒல்லியாக இருக்கு நான் நினைக்கிறேன். இது வந்து மீடியம் சைஸ். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரெண்டாவது இந்த dress sandal colour, umbrella cutting, embroidery design. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த இதுவும் பிரிண்ட்டு தான். இந்த டிசைன் எல்லாம் பிரிண்ட்டு, இங்கே மட்டும் தான் எம்ப்ராய்டரிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃப்ளோரல் மாடல் கொடுத்துருக்காங்க கீழே. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஹேண்டில் வந்து இந்த லேஸ் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தோன்னே. எதுக்கு எடுத்தோன்னா ரீசெண்டாக ரொம்ப பயங்கரமாக குண்டான ட்ரெஸ் எல்லாம் பத்தலை, நிறைய ஃபங்க்ஷன் எல்லாம் வர்ற மாதிரி இருந்துச்சு. அதனால இந்த ட்ரெஸ் வந்து எடுத்தோம். ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு, போட முடியல. இப்போதான் நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அதனால போக போகிறோம். இது எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு. ட்ரெஸ் எடுத்த நேரம் என்னமோ இந்த பக்கம் கொஞ்சம் ஒல்லியாயிடுச்சு.
அடுத்தது இன்னொரு, ஆமாம், ட்ரெஸ் எடுத்த நேரம் நான் ஒல்லி ஆகிட்டேன். பிடிக்கக்கூடாது, அதான் எஸ்ஸே எடுத்துருக்கலாம் போல. மீடியமே இவ்வளோ பெருசாக இருக்கணும்னு எனக்கு தெரியாது. இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ. என்கிட்ட ஸ்கை ப்ளூவில் ட்ரெஸ்ஸே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட்டு ஸ்கை ப்ளூ கலர். அதே மாதிரி அந்த கலர்லையும் கிடையாது, மூணு கலருமே கிடையாது.
உங்கள்கிட்ட ஸ்கை ப்ளூ இருக்குது, பிளாக் அண்ட் இது சைடாக இருக்கும் ஒரு ட்ரெஸ்ஸு.
அப்படியா? இல்லை,
உனக்கு மறந்துடும்.
இதுவும் பாருங்க, இதுவும் நல்லா பெருசாக இருக்கு. அதான் மீடியமே நல்லா பெருசாக இருக்கு. ஆனால் எக்ஸ் வந்து அக்கா அந்த இல்லை நினைக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை, இதுதாம்மா. இது நம்ம தேவைன்னா நம்ம பிடிச்சிக்கணும்.
ஆமாம்.
ஓகேவா? இதோட சின்னது வாங்கினா வச்சுக்கோ, சில பேருக்கு அந்த பாடி கரெக்டாக உள்ள செட் ஆகாது.
செட் ஆகாதுன்னு.
ஆமாம், இது மாதிரி தான் எடுத்துட்டு அப்புறம் அட்டாச் பண்ணிக்க தான் நல்லது.
பேக்லேயும் ஃபுல்லாக பிரிண்ட்டு. இதெல்லாம் நம்ம கையில் தான் வாஷ் பண்ணணும், மிஷினில் போட்டோம் போயிடும்.
அதுலேயும் கையில் அது மாதிரி இருக்கா?
ஆமாம், இது பாருங்க டிசைன்.
ஏன் இதுவும் கையில் அது மாதிரி இருக்குது. இங்கே இதில் இருக்கு பாரு. இது என்ன சொல்லுவாங்க?
இதுவும் நமக்கு பிரிண்டில் தான் வச்சுருக்காங்க.
பிரிண்ட்டு.
அதில் எல்லாமே எம்ப்ராய்டிங் இருந்துச்சு, இதில் பிரிண்ட் இல்லை.
ம்.
நான் இப்போ மேக்ஸிமம் என்னென்னா இந்த பிரிண்டடு நான் வாங்க மாட்டேன், ஏன்னா அது போயிடும்ன்ட்டு. சரி, இது வந்து கிளியரன்ஸ் செல்லில் வந்து அழகு போட்டிக்கில் அக்கா வந்து போட்டிருந்தாங்க. ரேட் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, அதனால தான் வாங்கினேன். 530 ஒரு குர்த்தா வந்துச்சு. பாருங்க, சூப்பராக இருக்கா?
ம், சூப்பராக இருக்கு.
நான் இப்போ உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஓகே. எங்களுடைய காலேஜ் ஃப்ரெண்டுக்கு தான் இன்றைக்கி வந்து நிச்சயதார்த்தம். எங்களுடைய ஃப்ரெண்டு பேர் வந்து பிரேம்குமார், பிரேம் என்கிற மோசஸ். ஓகே, அவனுக்கு தான் இன்றைக்கி நிச்சயதார்த்தம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃப்ரெண்டை வந்து ஏசப்பா வந்து எங்களுக்கு காலேஜ் டைமில் வந்து கொடுத்தாங்க. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 13 வருஷத்துக்கு மேலேயே வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. பிரேம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்ட் சாம்க்கு தான் வந்து ஃப்ரெண்டு.
காலேஜில் ஓகேவா, என் பக்கத்து கிளாஸ் பக்கத்து டிபார்ட்மெண்ட்டு தான். ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அப்போத்துலேருந்தே. எங்களுடைய மேரேஜுக்கும் சரி, எங்கள் வீட்டில் என்ன ஃபங்க்ஷன்னாலும் நாங்கள் ஃபோன் போட்டு கொஞ்சம் வாப்பா ஹெல்ப் பண்ண வாப்பா அப்படின்னாலும் சரி, பிரேம் இங்கே போகணும் அங்கே போகணும் கொஞ்சம் கொஞ்சம் வரியான்னு கேட்டால் அவன் கண்டிப்பாக வருவான். எப்போவுமே ஒரு நல்ல குட் பாய். என் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட் சங்கீதா. சங்கீதா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃப்ரெண்டு. சாம்க்கு, அதாவது ராகவனுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்தே ஃப்ரெண்டு. அவங்கெல்லாம் ஒன்றா தான் படித்தாங்க. எங்கள் ஸ்கூலில் வந்து எப்படின்னா 10த்துக்கு அப்புறமா +1 +2 அப்போ தான் வந்து கேர்ள்ஸ் பாய்ஸ் வந்து கோயிட்டாக வந்து படிக்க முடியும். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு வந்துட்டாங்க. இதுதான் எங்கள் ஃப்ரெண்டோடைய ஒய்ஃப். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிச்சயதார்த்தம் தான் நடந்துகிட்ருக்குது. இவங்க சர்ச் வந்து பார்த்திங்கன்னா ECA church. பொண்ணு பேர் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் ஏஞ்சல். அவங்க வந்து டீச்சராக இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்கள் அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். ஏன்னா நமக்கு ஒரு சின்ன வயசுலேருந்தே நம்மளுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு கல்யாணமோ ஒரு நிச்சயதார்த்தம் நடக்கும்போது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நான் வந்து லைவாக பார்த்து நம்மளுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு நிச்சயதார்த்தம்ங்கிற ஒரு இதுக்குள்ளே வந்ததே இதுதான் ஃபஸ்ட்டு டைம். எனக்கும் சாம்க்கும் பிரேம்து பார்த்து தான் ஃபஸ்ட்டு டைம் எங்களுக்கு அந்த ஃபீல் ஆச்சு. ஏன்னா நாங்கள் எனக்கு அதிகமாக ஞாபகம் இல்லை யார் நிச்சயதார்த்தத்துக்கு போயிருக்கேன்னான்ட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நல்லா தெரியும். நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக ரசித்து பார்த்தது தான் இந்த நிச்சயதார்த்தம். நம்ம சேனல் மூலமாக இவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். எங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டை வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறோம். இவங்க ரெண்டு என்னுடைய ஃப்ரெண்டு சங்கீதாக்கிட்டேயோ எங்கள் பிரேம்கிட்டேயோ வந்து கேட்டிங்கன்னா, நாங்கள் எங்களை அனலைஸ் பண்ணதை விட அவங்க நிறைய எங்களை பற்றி அனலைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. எங்கள் சங்கி வந்து சொல்லிகிட்டு இருந்தா, இவன் ஸ்கூலில் என்னென்ன கொடுமை பண்ணியிருக்கா தெரியுமா என்ன அப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தா சாம் கிட்ட. இவ இருக்காளே அப்படின்ட்டு நான் சொன்னேன், உன்னை தனியாக ஒரு வீடியோ எடுக்கிறேன், அப்போ வந்து நீ எங்கள் அருமை பெருமையை வந்து கண்டிப்பாக சொல்லு அப்படின்னு நான் வந்து சொன்னேன். இப்போ ரீசெண்டாக நம்ம காலேஜ் அதுக்கு அடுத்தது நிறைய old memories எல்லாம் நான் போட்டுட்ருக்கேன். அது என்னென்னா கரண்ட்டாக என்னுடைய லைஃப்பில் நடக்குது. நாங்கள் படித்த காலேஜுக்கு போனோம். சாமுடைய பழைய ஃபோட்டோலாம் என் கையில் கிடச்சிச்சு. அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனால எங்களுக்கு அந்த பழைய ஞாபகங்கள்லாம் நிறைய வருது. எங்களுக்கு கொஞ்சம் வயசாகல, என்னங்க ஒரு 30 வயசு தானேங்க அப்படின்ட்டு நான் நினச்சிக்கிட்டேன். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி, கத்திரிக்காய் ரைத்தா, வெங்காயம், சூப்பராக இருந்துச்சுங்க.
இங்கே வந்து பாருங்க, நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் ஃப்ரெண்டை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நிறைய ப்ரேயர் பண்ணியிருக்கோங்க பொண்ணு கிடைக்கணுன்ட்டு. பொண்ணு கிடைக்காம இருந்துச்சா அப்படியெல்லாம் இல்லை, பொண்ணு நிறைய பொண்ணு வந்தாங்க, ஆனால் செட் ஆகலை. சில பேர் நமக்கு ரெபெக்காவை பற்றி தான் எடுத்தாங்க. ஓகேவா? என்னங்க, நான் எலியஸை தேடிட்டு போன ரெபெக்கா யாராக இருந்தால் தான் அந்த செட் ஆகும். நம்மளே போய் சிம்சன் மாதிரி போனாலாம் செட் ஆகாது. இப்போ உங்களுக்கு லைட்டு வெளிச்சம் இங்கே மட்டும் தான் இருக்குது. மிச்சம் ஃபுல்லாகவே செம்ம இருட்டு, பயங்கர இருட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுட் ஆஃப் சிட்டி தான், அது வில்லேஜ் தான் இது. என்னங்க? நீங்களும் எங்களுடைய ஃப்ரெண்டுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லுங்க கமெண்ட்ல. சிபிஎல்லா இது? சிபிஎல் ஐபிஎல்லா? ஐயோ, இங்க பெரிய பள்ளம் இருக்கு, ரொம்ப டேஞ்சரான ரோட்.
ஒரு 9 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பக்கம்
ஆமா, ஒரு வாட்டி பஸ்ல வேற போனோம். எங்க போனோம்? பஸ்ல இங்க இருந்து ஏறி பாரிஸ் போனோம், ஞாபகம் இருக்காமா? நான் மட்டும் போனோம், நான் இல்லையே. எதுக்கோ போனோம், யோசிச்சு பாருங்க. இப்படி எல்லாம் ரூட்ல எல்லாம் போய் பாரிஸ் போச்சு.
ரொம்ப நாள் பிறகு நாங்கள் எல்லாருமே ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய காலேஜ் டேஸில் வந்து நாங்கள் ஏதாவது ஃபங்க்ஷனெல்லாம் அட்டன் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, ஃப்ரெண்ட்ஸாக போய், அது மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. என்னுடைய ஹஸ்பண்டையும் நான் அங்கே வந்து ராகவன்னா தான் நான் பார்த்தேன். நல்லா நாங்கள் 5 பேரும் ஒரே இடத்துல இருக்கும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. திரும்பியும் பிரேமுக்கு வாழ்த்துக்கள்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?